வணக்கம்ங்க. நாங்கள் மேட்டூர்லேருந்து மேட்டூர் குளத்தூர் ஏரியாவிலேருந்து பேசுகிறேங்க, சேலம் மாவட்டம். இந்த வாழை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா இலைச்சருகல் நோய் வந்திருக்குங்க. புள்ளி நோவுன்னு சொல்லுவாங்க. இந்த இலையெல்லாம் புள்ளி புள்ளியாக விழுந்து அந்த இலை அப்படியே காஞ்சி அப்படியே தொங்கிரும். அதுமாரி ப்ராப்ளத்துக்கு இன்ஜெக்ஷன் பண்ண சொல்லிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த இந்த குருத்து பார்த்தீங்கன்னா திருகிட்டு கீழே வளைஞ்சிக்கிட்டு வரும். இலையெல்லாம் சுருண்டு சுருண்டு அந்த குருத்து நல்லா வராது வெடித்து. அதுமாரி ப்ராப்ளத்துக்கு எல்லாம் சேர்த்து போடுறதுங்க. இந்தமாரி இந்தமாரி நல்லா பறந்து விரித்து வராமல் இதுமாரி சுருண்டு சுருண்டு வருங்க. இந்த தளவெல்லாம் பார்த்தோம்னா இதுமாரி வரக்கூடாது. இதுமாரிலாம் பண்ணுறதுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணது சொல்லிக்கிறாங்க, பண்ணணுங்க. பாருங்கள், இதுமாரிலாம் இலை தளவை வந்து சுருண்டு வரக்கூடாது. குருத்துலாம் நல்லா வெடித்து பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இது இந்த வெடிச்சு இப்போ புது குருத்து எப்படி விரிஞ்சு வந்தது, எப்படி ரொம்ப டேமேஜாக இருக்குது பாருங்கள். இதுமாரிலாம் வரக்கூடாது. சுருண்டுக்கிட்டு ரொம்ப நோவு இதெல்லாம், இதுவும் புள்ளி நோவு தாங்க. பதினஞ்சு ஆறு மாதத்துக்கு கன்று இருக்குதுங்க. பாருங்கள் எப்படி எல்லாம் சு நல்லா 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 நெட்டு போக்காக வராமல் அப்படியே வளைஞ்சு திருகிட்டு இருக்குதுங்க. பாருங்கள், எல்லாம் வர குருத்தே சருகு நோவோடு இருக்குதுங்க. இப்போ இந்த தோட்டத்துக்கு இன்ஜெக்ஷன் பண்ண போகிறேங்க.